வணக்கம் நண்பர்களே, வணக்கம். சிதம்பரா டிவி சேனல் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ கடைசியாக நம்ம இப்போ ஒரு அண்ணன் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் அரகஜா. அரகஜானா என்னன்னே தெரியாதவே சில பேர் வந்து அரகஜா அந்த பலன் தரும், இந்த பலனை தரும், அது இதுன்னு சொல்கிறாங்க. மூலிகை அரகஜா. இந்த மூலிகை அரகஜா தான் சிலைங்களுக்கு வந்து எந்திரங்களுக்கு வந்து சக்தி ஊட்டுறதுக்கு, எந்திரங்களை வைக்கிறதுக்கு, சாமி சிலைங்களுக்கு வைக்கிறது, கண் திருஷ்டிக்கு நெத்தியில் வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி மூலிகை அரகஜா. இந்த மூலிகை அரகஜாவை வந்து நம்ம செய்யக்கூடிய முறைகள் வந்து நாமளே செஞ்சுட்டு இருந்தோம். நமக்கு வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தவங்க வந்து இவங்க தான். இவங்க கையிலேருந்து தான் நம்ம அந்த செய்யக்கூடிய அந்த முறைகளை வந்து கற்றுக்கணும். இப்போ இங்கே காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் பகுதிங்களுக்கு வந்து இவங்க தான் அங்கே இருக்க கோவிலுங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த சிலைங்களுக்கு வைக்கிறது, கண் திருஷ்டி, எந்திரம், அந்த மாதிரி அந்த கோயில் அஷ்டபந்தனம், சிலை பிரதிஷ்டைங்களுக்கு இவங்க தான் கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்து புடம் போட்ட அரகஜா, மூலிகை அரகஜா தான். மூலிகை அரகஜா தானேம்மா இது?
ஆமாம் ஆமாம். ம்.
இதை எடுத்து காட்டுங்க, எப்படி இருக்குது பாருங்கள். அரகஜானா என்னன்னு தெரியாமல் சில பேர் பண்ணிகிட்ருக்காங்க. மூலிகை அரகஜா கூட வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, கூட வந்து பச்சை கற்பூரம் கூட வச்சோன்னா கொஞ்சம் வாசனை தரும். எல்லாம் இயற்கையான முறையில் வரக்கூடிய வாசனை பொருட்களை வச்சு இவங்க ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி அரகஜாவும் கிடைக்கிது. அது இவரோட ஃபோன் நம்பரை வந்து கான்டாக்ட் நம்பரில் கொடுத்துட்றேன். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னோடய செல் நம்பரும் கொடுக்குறேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேணுன்றதை நான் உங்களுக்கு வாங்கி தரேன். கடைங்களுக்கு மொத்தமாக வேணாலும் ஆஃபரில் பண்ணி தருவாங்க. இல்லை கோவிலுங்களுக்கு விசேஷமாக வேணுனாலும் சிலைங்களுக்கு வைக்கிறதுனாலும் ரெடி பண்ணி தருவாங்க. இல்லை வீட்டுக்கு வேணுனாலும் ரெடி பண்ணி தருவாங்க. இப்போ எல்லாமே இப்போ சொன்ன பொருள் எல்லாமே நீங்கள் கேட்டிங்கன்னா ரெடி பண்ணி தருவீங்களா?
ஆ, தருவோம்.
மொத்தமாக ரேட்டு ஓரளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுங்களா?
பார்த்து செஞ்சுக்கலாம், போடுவோம்.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான பொருள் வந்து வேணும்னா இவரோட ஃபோன் நம்பரை கொடு, இவரோட கான்டாக்ட் நம்பரு இல்லை என்னோடய ஃபோன் நம்பரை நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க த தகவல் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு பொருள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.